ஒருத்தன் சைலண்டா இருந்துட்டு சம்பவம் பண்ணிட்டு போயிட்டானே. அஞ்சாவது டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய ஆள் வந்து வின் பண்ணல, வேற மாதிரி ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. ஆனா கமருதீன், அரோரா, திவ்யா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல வந்து டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. பார்வதியும் வேற லெவலில் ஆடிருக்காங்க. ஜெயிச்சது யாரு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை. டாஸ்க் ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா ஜெயிச்சாங்க. செகண்ட் டாஸ்க்குல யாரு கண்டுபிடிச்சோ பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அடி கடைசி இதுக்கு தள்ளி விட்டாங்க. செகண்ட் டாஸ்க் வந்து அவங்களால வந்து எந்திரிச்சு மேலே வர முடியல, அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அரோராவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கையெல்லாம் உடஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம். நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலை ரூம்ல படுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா லிட்ரலி வந்து ரொம்பவே வயிறுலாம் வலிக்குது, என்னடா இப்படி ஆகுது, கை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே புலம்பிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஃபோர் அண்ட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து சுபிக்ஷா ஜெயிச்சாங்களா, அப்புறமேட்டு விக்ரம், சாண்ட்ரா அவங்கலாம் ஜெயிச்சாங்க. நாலாவது டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத விதமா வந்து விஜே பார்வதி செம்மையா அடிச்சு துவம்சம் பண்ணி நாலாவது டாஸ்க்ல வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதன் பிறகு நடந்த அஞ்சாவது டாஸ்க்கு தான் வந்து டஃப்பா இருந்திருக்கும் போல இருக்கு. சைலண்டா ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா எல்லார் கேமையும் வந்து பாத்துக்கிட்டே இருப்பான். டக்குன்னு பாத்தீங்கன்னா கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துருவான்ல. அந்த மாதிரி இவ்வளவு நாளா வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல தெரிஞ்சா போதும்பா அப்படின்ற மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் தெரிஞ்சாரு. ஆனா இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு எல்லா போட்டியிலுமே. நேத்து நடந்த போட்டியிலுமே பாத்தீங்கன்னா அந்த பால் டாஸ்க்ல வந்து கடைசி வரைக்கும் வந்து அழகா வந்து கேமை இது பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சபரி தான் வந்து பண்ணியிருப்பாரு. கடைசி நேரத்துல வந்து விக்ரம் கையிலையும் சாண்ட்ரா கையிலையும் போச்சு, அந்த போட்டியிலுமே ஜெயிச்சிருப்பாரு. பட் டாஸ்க் ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் வந்து தட்டி தூக்கியிருக்காரு அப்படின்ற தகவல்கள் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. உண்மையிலே வந்து டஃப் ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா கமருதீனா இருக்கட்டும், விஜே பார்வதி, அப்புறம் அரோரா, திவ்யா அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. இதுலயும் நம்ம ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டிருந்த வினோத் அவர்களும் சுபிக்ஷா அவர்களும் பாத்தீங்கன்னா கடைசி பொசிஷன் வந்து பிடிச்சிருக்காங்க. விக்ரம் அவங்களை எல்லாருமே ஓகேவா விளையாண்டுருக்காங்க. ஆனா டஃப் ஃபைட் வந்து கொடுத்து இந்த போட்டியை வந்து தட்டி தூக்கிறது யாரு அப்படின்னா சபரி அவர்கள் தூக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி வருது. என்னடா டெய்லியுமே ஒவ்வொருத்தரும் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுக்குமே தோணுது. ஆனா நீங்க அப்படி லேஸ்ல நினைக்கவே நினைக்காதீங்க. இதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கா. ஆனா சைலண்டா ஒருத்தர் வந்து கேம் வந்து அப்படியே மூவ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ நேத்து பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தாரு. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் கீழே இறங்கிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் ஒன்பது போட்டிகள், மொத்தமாகவே ஒன்பது போட்டிகள் இருக்கு. அதுல வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ வரைக்கும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு போட்டி முடிஞ்சிருச்சுன்னு வச்சுப்பேன். இன்னைக்கு ஃபுல்லா அஞ்சு போட்டி முடிஞ்சிருச்சு. இன்னும் நாலு போட்டிகள் இருக்கு. இன்னைக்கு என்ன புதன்கிழமையா, நாளைக்கு வியாழன் வெள்ளி, ஆல்மோஸ்ட் நாளைக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு I think வெள்ளிக்கிழமைக்குள்ள முடிச்சிருவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை கொண்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமைக்குள்ள மேபி முடிஞ்சிடலாம். இப்போ இன்னைக்கு வந்து ரெண்டு இது இருக்குன்னா அஞ்சு இது முடிஞ்சுன்னா கிளைமேக்ஸ்ல வந்து I think வந்து நைட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காருக்குள்ள யார் டாஸ்க் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால மேபி நாளைக்கு கூட வந்து அந்த மூணு டாஸ்க்கை வச்சுட்டு வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை நைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல யார் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா கேம்லையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து குறைவா இருக்கும். எல்லா கேம்லயும் ஜெயிச்சுக்கிட்டு மாறி மாறி தானே வருது. ஒரே ஆளே ஃபர்ஸ்ட் கேம் சுபிக்ஷா ஜெயிச்சாங்க, அடுத்த கேம் சுபிக்ஷா அப்படின்னா ரேண்டமா சுபிக்ஷா கையில வந்து போயிடும். ஏன்னா போன சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து ரயான் தான் வந்து அதே மாதிரியே ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த சீசன் அப்படி கிடையாது, மாறி மாறி ஜெயிக்கிறாங்க. அதனால என்ன தெரியுமா ஆகும், செகண்ட் அண்ட் தேர்ட் பொசிஷன் அதிகமா வராங்கல்ல, அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா சொலையா எட்டுல இருந்து ஏழு பாயிண்டுகளை வந்து அந்த இடத்துல கிடைக்குது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து கமருதீன் வச்சுப்போம், இல்லை வந்து திவ்யா வச்சுப்போம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா பார்வதி வச்சுப்போமே. ஒரு சில டாஸ்க்ல ஜெயிக்கிறாங்களா, ரெண்டு டாஸ்க் அல்ல மூணு டாஸ்க் வந்து இவங்க ஜெயிச்சாங்க. இப்போ பார்வதி மூணு டாஸ்க் ஜெயிச்சிட்டாங்க, அடுத்த ரெண்டு மூணு டாஸ்க்ல வந்து செகண்ட் பொசிஷன் மூணாவது பொசிஷன் வராங்க அப்படின்னா ரொம்ப அட்வான்டேஜ் அதிகமா இருக்கும். ஏன்னா கிளைமேக்ஸ் போக போக பார்த்தீங்கன்னா ஏழு டாஸ்க்கு மேல மார்க் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லாம விஜய் சேதுபதி வந்து டிக்கெட்டு ஃபினாலே கொடுக்குறாருல, அப்பதான் தெரியும் யாருக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரேண்டமா வந்து பாத்தீங்கன்னா ஏழு டாஸ்க் முடிஞ்சோடனே உள்ள இருக்க ஹவுஸ்மேட் வந்து ஓரளவு வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க. போன சீசன் வந்து எல்லாருமே ஜட்ஜ் பண்ணிட்டாங்க, இவர் ரயான் தான் வந்து வின் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சீசன் வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு போட்டியிலையும் வந்து ஒவ்வொருத்தையும் வந்து ஜெயிச்சுட்டு இருக்கான். அதில் சைலண்டா ஒருத்தன் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்னைய பொறுத்தளவு வினோத் அண்டு சுபிக்ஷா இவங்க இந்த அஞ்சு போட்டியிலையும் வந்து பாத்தீங்கன்னா குறைவா தான் வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சுபிக்ஷாக்கு டிக்கெட்டு ஃபினாலே கிடைச்சிச்சுன்னா தான் வந்து ஃபைனல் போக முடியும். இல்லை அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கே தெரியும், ஒரு லட்சம் ஓட்டுல வந்து வினோத் இருக்காரு அப்படின்னா சுபிக்ஷா வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ஓட்டுல இருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அதனால என்னைய பொறுத்தளவு ஜெயிச்சா மட்டும்தான். என்னைய பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் என்பது குறைவு. மொதல் டாஸ்க்லேயே வந்து ஃபுல் எஃபெக்டை வந்து போட்டு அவங்க பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு கையெல்லாம் நவுத்த முடியல. இப்போ டாஸ்க் நடந்துட்டு போய் ஓரமாக பார்த்தீங்கன்னா படுத்திருப்பாங்க, அவங்களால சுத்தமாக முடியல. ஆனால் என்னைய பொறுத்தளவு வினோத் அண்டு சுபிக்ஷாக்கு வாய்ப்பு குறைவாக தான் பார்க்குறேன். மற்ற ஏழு பேத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த வந்து வின் ஆகிற வாய்ப்பு வந்து நான் யாருக்கு பார்க்குறேன் அப்படின்னா, சபரியோட கேம் வந்து ஒரு மாதிரியாக தான் போகுது. எல்லா கேம்லேயும் வந்து அட்லீஸ்ட் மூணு பொசிஷனுக்குள்ள வர ட்ரை பண்றாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள், இவருக்கும் வந்து கேம் வந்து நம்ம உற்று நோக்கி பார்த்துட்டு தான் இருக்கணும். அப்புறமேட்டு பார்வதியும் சும்மா விட முடியாது, கமருதீன் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா, அந்த மாதிரி வந்து யாரையுமே வந்து இது பண்ண முடியாது, டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால சைலண்டா யாராச்சும் ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, நான் முன்னாடியும் சொல்ற மாதிரி சைலண்டா யாராவது ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. சொல்ல முடியாது, சாண்ட்ராவா இருக்கலாம், திவ்யாவா இருக்கலாம், சபரியா கூட இருக்கலாம், யாரு வேணா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை யாரு ஜெயிச்சா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.